எல்லாருக்கும் வணக்கம் இந்திய அரசியல் சாசனம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்துருக்கிற உரிமையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஓட்டிங் ரைட் வாக்குரிமை ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கான்றதுக்கு அடையாளமாக இருக்கிறதுல அவனோட ஓட்டுரிமை ரொம்ப முக்கியம் அதனால தான் ஓட்டிங் இஸ் நாட் ஓன்லி ஆர் ரைட் பட் லைஃப் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இப்போ நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன் இது நான் ஃபர்ஸ்ட் கேள்விப்பட்ட உடனே எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது இப்போ நான் பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம யாருக்குமே ஓட்டு போடுற உரிமையே இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா நான் நீங்க உட்பட யாருக்குமே அது இல்லை நான் பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க அதுதான் நிஜமும் கூட கொஞ்சம் ஏமாந்தால் நம்மளை மாதிரியே இன்னும் லட்சக்கணக்கான பேருக்கும் இதே நிலமை தான் ஓட்டு போடுற அந்த உரிமையே இல்லாத மாதிரி ஒரு நிலைமை வந்தாலும் வரலாம் இதுக்கு மெயின் ரீசன் அந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு தீவிர திருத்தம் இப்போ இந்த எஸ்ஐஆர் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ஒர்க் ஆகப்போ கடந்த ஜனவரி மாதம் எடுத்த அந்த கணக்கெடுப்பில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க ஆனால் அவங்க யாருக்குமே இந்த ஓட்டு போடுற உரிமையே இல்லை அந்த பிஎல்ஓன்னு சொல்லுவாங்க பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அவங்க தான் வீடு வீடாக போய் அந்த ஃபார்மை கொடுப்பாங்க அதை நம்ம ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும் அதை தேர்தல் ஆணையம் அதை எடுத்துகிட்டு போய் அதை ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி அதெல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க அந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்கணும் அப்போ தான் நம்மளால் ஓட்டு போட முடியும் அந்த புது பட்டியல் வர்ற வரைக்கும் நம்ம வாக்காளர்களான்றது அது உறுதியே செய்ய முடியாது இன்கேஸ் அந்த புதுப்பட்டியலில் நம்ம பேர் இல்லைன்னா அது ஒரு தனி ப்ராசஸ் அது ஒரு தனி ஃபார்ம் அது ஒரு தனி கிளைம்ன்ற மாதிரி அது ஒரு வேறு வேலை ஸோ இந்த மாதிரி நிறையா சிரமங்கள் குழப்பங்கள் இருக்கிறதுனால மக்களுக்கு இது மேலே ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று இருக்குது இது என்ன வெரிஃபிகேஷனா இல்லை ஒரு மறைமுக ரீரெஜிஸ்ட்ரேஷனா இல்லை இது வந்து ஒரு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரியே தானா அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான் இந்த மாதிரி வீடு வீடாக போய் அந்த என்னுமரேஷன் ஃபார்ம் நம்ம ஃபில்அப் பண்ணி கொடுக்கும்போது அதுக்கான அக்னாலேஜ்மெண்ட்டை அந்த பிஎல்ஓ அந்த ஆஃபீஸர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கிக்கணும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இது நான் சொல்கிறது வாக்கா வாக்காளர் பட்டியலில் ஆல்ரெடி உங்கள் பேர் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன் இப்போ புது வாக்காளர்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவங்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணி நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற சம்மந்தப்பட்ட உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் டேரெக்டாகவும் சப்மிட் பண்ணலாம் இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயும் சப்மிட் பண்ணலாம் அப்படி ஆன்லைனில் நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சுக்கங்க ஃபோனில் மெசேஜ் வரும் அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க அப்ராடில் இருக்கிறவங்க கூட அந்த எஸ்ஏஆர் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம் அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கி வச்சுக்கோங்க ரொம்ப முக்கியமாக உங்களோட பிஎல்ஓ அந்த ஆஃபீஸர் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க இந்த தேர்தல் ஆணையம் அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அந்த பர்டிகுலர் பிஎல்ஓ ஆஃபீஸரோட ஃபோன் நம்பர் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் இன்கேஸ் உங்களை யாரையும் ரீச் பண்ணலை இல்லை உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணி அந்த ஃபார்மை வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணலாம் ரொம்ப முக்கியமாக அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கி வச்சுக்கங்க இது எல்லாமே சரியாக செஞ்சாலும் இந்த எஸ்ஐஆர் மேலே சில டவுட்ஸ் இருக்குது அது என்னென்னா இந்த ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களுக்கு ஒருத்தர் விடாமல் இந்த ஒரே மாதத்துக்குள்ளே எப்படி எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகும் ஒன்று ரெண்டாவது நீங்கள் வரும்போது வீட்டை போட்டிட்டு வேலைக்கு போயிட்டு எனக்கு இப்போ நீங்கள் வருவீங்கன்றதுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கணுமா ஸோ இதில் மெயினாக பாதிக்கப்பட போகிறது உழைக்கிற மக்கள் ஏழைகள் வேலைக்கு போகிற பெண்கள் இவங்களுக்கு யார் கரெக்டான ஒரு நியாயமான எஸ்ஐஆர்னா என்னதான் இப்போ இறந்து போனவங்கள மார்க் பண்ணி அதுலேருந்து இருந்து டிலீட் பண்ணணும் இப்போ போலி வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள மார்க் பண்ணி டிலீட் பண்ணணும் இப்போ ஆல்ரெடி ஓட்டு இருக்கிறவங்களுக்கு எதுக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற பேரில் இவ்வளவு குழப்பம் அப்படின்றது கேள்வி இப்ப வர வாக்காளர்களோ இல்ல ஓட்டு இல்லாதவங்களையும் சேர்த்த பார்த்தாதா இப்ப ரீசெண்டா நடந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலுலாம் எப்படி எல்லாருமே ஓட்டு போட்டோம் அதுல ஓட்டு போட்டவங்க கூட இப்ப புதுசா ரெஜிஸ்டர் பண்ணணும்னா அது ஏன் அந்த கன்ஃபியூஷன் அப்படின்றத நாங்க அதனால தான் நாங்க எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம் இப்போ புதுசா சில கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிக்குது அது என்ன என்னன்னா முக்கியமாக நம்மளுடைய டிவி கே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ் இதை யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாகையாக இருக்கக்கூடிய சில பேருக்கு இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க அதனால் மைடியூர் மயிலியூர் வர்ச்சுவல் வாரியர்ஸ் இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க இது எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகணும் இதில் ரொம்ப உறுதியாக இருங்க அதையும் மீறி உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கலன்னா இருக்கவே இருக்கும் ஆன்லைன் தேர்தல் ஆணையம் அந்த வெப்சைட்டில் போய் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு பழகினவங்களுக்கு பழகாதவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க ரொம்ப முக்கியமாக நம்ம ஜென்சி கிட்ஸ் நம்ம ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நம்ம புது வாக்காளர்கள் நம்ம நண்பா நம்பிக்கணும் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கான ஃபார்ம் அந்த ஃபார்ம் நம்பர் சிக்ஸ் அதை கரெக்டான டீட்டெயில்ஸோட கரெக்டான உங்கள் டாக்குமெண்ட்ஸை வச்சு அதை சப்மிட் பண்ணுங்கள் ஏன்னா வரப்போகிற தேர்தலில் நீங்கள் தான் அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் அதனால் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு உங்கள் பேர் அதில் இன்க்ளூட் பண்ணாமல் செய்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ என்னென்ன தில்லுமுள்ளு வேலைகள் செய்யணுமோ எல்லாமே அவங்க செய்வாங்க இது நமக்கு எல்லா திசையிலையும் எல்லா பிரச்சனைகள் கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க அது டிஃபால்ட்டாக நடந்துட்டு தான் இருக்கும் அது ஒன்றும் பண்ண முடியாது ஸோ அந்த மாதிரி ஓட்டு போடுற விஷயத்துலேயும் அவங்க என்ன உத்தமராக மாறவா போகிறாங்க நான் சில மீட்டிங்ஸ்லாம் ரிப்பீட்டடாக ஒரு விஷயம் நான் சொல்கிறது ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்ட்டு அது மேடைக்கு மேடை அவங்க அதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதனால தோழர்களே பரப்போகிற தேர்தலில் நம்ம யாருன்னு காட்டணும் நம்ம பலம் என்னன்னு காட்டணும் அதுக்காக அந்த பலமான அந்த பவர்ஃபுல்லான ஆயுதத்தை நம்ம கையில் எடுக்கணும் அந்த ஆயுதம் வேற எதுவுமே இல்லை ஓட்டு வாக்கு ஜனநாயகம் அது இருந்தால் தான் நம்ம அந்த வெற்றியை நோக்கிய நம்மளால் பயன்படுத்த தமிழ்நாடு அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிக்கணும் அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா இல்ல தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா இருக்கணும் வீடுன்னு ஒன்று இருந்தால் தான் ஓடு முடியும்னு அறிஞர் அண்ணா அவர்கள் அந்த மாதிரி ஓட்டுன்னு தான் இந்த நாட்டையே காப்பாற்ற முடியும் அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த ஆன்லைனில் நீங்க பில்லப் பண்ணும் போது அதுல ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அது உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கிற உங்கள் பேரும் ஆதார் கார்டில் இருக்கிற பேரும் அந்த ஸ்பெல்லிங் இனிஷியல்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் தான் அது அக்செப்ட் ஆகும் இல்லைன்னா அக்செப்ட் ஆகாது அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள் அது கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாமேன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் முடியாது அதுலாம் வாய்ப்பு இல்லை அதுலாம் ஆளுங்களை பண்ண முடியாதுன்னு ரிப்ளை பண்ணிட்டாங்க ஸோ அதனால் மைடியர் கே தோழர்களே மைடியர் ஜென்சி படைபலமே உஷாராக இருங்க கான்ஃபிடண்ட்டாக இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்